Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் முட்கரண்டி பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். fork spoon என்கிற முட்கரண்டியை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் எந்த காரியத்தையும் குறுக்கு வழியில் முயற்சிக்காமல் நேர் வழியில் முயற்சிக்க வலியுறுத்தியும், உங்களுக்கென ஒரு வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்கும் ஒரு முடிவை நீங்கள் எடுப்பீர்கள். உங்களுக்கு வலிமை கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துள்ள உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களை ஏமாற்றும் நோக்கத்தோடு ஒருவர் உங்களிடம் பேசுவார். அவர்களை இனம் கண்டறிந்து கவனமாக இருக்க அறிவுறுத்தியும், மேலும் உங்கள் வாழ்வில் வெற்றி கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஃபோர்க்குடன் ஸ்பூனையும் சேர்த்து பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்து அதன் மூலம் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. தங்க முட்கரண்டியை கனவில் கண்டால் உங்கள் கடின உழைப்பால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் குறித்து கனவு உணர்த்துகிறது. அழுக்கான முட்கரண்டியை கனவில் கண்டால் உங்களை சுற்றியுள்ள ஏமாற்றுக்காரர்களிடம் கவனமாக இருக்க வலியுறுத்தியும், உங்களிடம் உள்ள உங்கள் பிழைகளை சரி செய்தால் வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியான வாழ்வு அமையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. முட்கரண்டி மற்றும் கத்தியை கனவில் கண்டால் உங்கள் மனதில் உள்ள இலக்குகளை அடைய சரியான வழிபாதையில் செல்ல வலியுறுத்தியும், நீங்கள் விரும்பும் மகிழ்ச்சியான வாழ்வை அடைய தொடர்ந்து நம்பிக்கையுடன் முயற்சித்தால் மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. துருப்பிடித்த ஃபோர்க்கை கனவில் கண்டால் உங்கள் பிரச்சனைகளை எவ்வாறு சரி செய்ய போகிறோம் என பயப்படுகிறீர்கள். அமைதியான மனதுடன் அது பற்றி சிந்தித்து அதிலிருந்து வெளிவர கனவு உணர்த்துகிறது. யாரோ உங்களை ஃபோர்க்கினால் தாக்குவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு துன்பத்தை தரும் நபர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க வலியுறுத்தியும், பிறர் என்ன சொல்வார்களோ என எண்ணாமல் உங்கள் அமைதியான வாழ்விற்காக அதிலிருந்து விரைவில் வெளிவந்து விட கனவு வலியுறுத்துகின்றது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.